அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாருங்கள், நம்ம வந்து புதுமையான நம்ம ஸ்வீட் செஞ்சுருக்கிறோம். ப்ரெட்டை வச்சு, ப்ரெட்டும் கோவா வச்சு செஞ்சுருக்கேங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க, வித்தியாசமாக இருக்கும். ஸ்கூல் விட்டு பிள்ளைங்க வந்தாங்க இந்த மாதிரி டிசைனில் செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க, அதுக்கு என்ன தேவைன்னு பார்க்கலாம். ப்ரெட் வச்சுருக்கேங்க. இது ஸ்வீட் கோவா இருக்குது, அது கொஞ்சம் வச்சுருக்கேன். பாதாம், முந்திரி, பிஸ்தா மூணையும் தூள் பண்ணி வச்சுருக்கேங்க. ரொம்ப நைஸாக இருக்க, கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சி வச்சுருக்கேன். நெய் கொஞ்சம் வேணுங்க, அவ்வளோதாங்க. 4 கார்னரையும் கட் பண்ணிக்கிட்டலாம் ப்ரெட்டில் உள்ளதை. இது தூக்கி போட்ட வேணாம், இது ப்ரெட் க்ரம்ஸாக நம்ம வச்சுக்கலாம். வேறு ஸ்வீட் எதுவும் செஞ்சால் அது தேவைப்படும். எடுத்து நம்ம டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சாக்கா அப்படியே இருக்குங்க. இப்போ வந்து டிசைன் மோல்டு இருக்குது என்கிட்ட, ஷாப்பிங் மாலில் கிடைக்கிது. இது வாங்கி வச்சுக்கிட்டா நமக்கு இந்த மாதிரி டிசைன் செய்யக்குள்ள நமக்கு தேவைப்படும். 4 டிசைன் இருக்குது இதில். இந்த ப்ரெட்டில் வச்சு நம்ம வந்து டிசைனை கட் பண்ணிக்கலாம். இந்த டிசைன் உங்கள்கிட்ட இல்லைனாக்கா நீங்கள் அதுவும் பிரச்சனை இல்லை, நம்ம கத்தியாலேயே நம்ம வந்து சின்ன சின்ன பாக்ஸ் மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். இது டிசைன் பார்க்க கொஞ்சம் நல்லா அழகாக இருக்கும் பார்க்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்கள். ரொம்ப ஈஸியாக ரெடி ஆயிடுறாங்க. எல்லாமே ரெடிமேடாக உள்ளது தான் நமக்கு. ப்ரெட்டும் ரெடிமேடாக இருக்கும், நமக்கு கோவாவும் ரெடிமேடாக கிடைக்குது. 10 நிமிஷத்தை செஞ்சிடலாம். கெஸ்ட்டுங்க வராங்கனாக்கா உடனே செஞ்சு நீங்கள் வச்சுருங்க. அவங்க ரொம்ப வித்தியாசமாக இருக்குன்னு விரும்பி சாப்பிடுவாங்க. சின்ன சின்ன பார்ட்டிங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு வைக்கலாம். பர்த்டே பார்ட்டிங்கெல்லாம் செஞ்சால் பிள்ளைங்கள்லாம் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இது டிசைனு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது கட் பண்ணுறதுலேயே நம்ம வந்து ப்ரெட் க்ரம்ஸாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம்.
இது ஒரு டிசைனு பாருங்கள், பார்க்கணும் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி நான் காமிக்கிறேன். பாருங்கள், எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுட்டேன். இது வந்து நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுக்கணும். ஸ்வீட் கோவா வச்சுருக்கிறேன். குங்குமப்பூ கொஞ்சம் போடுறேங்க, நல்லா ஃப்ளேவராக நல்லாயிருக்கும். குங்குமம் போட்டால் அது ஒரு டேஸ்ட் கொடுக்கும். தூள் பண்ணியிருக்கிறேன் பாதாம், முந்திரி, பிஸ்தா பருப்பு இருக்குல்ல, அதில் நம்ம போடுறப்போ ஒரு ஸ்பூன் நெய் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். அவ்வளோதாங்க, ரெடியாக இருக்குது. இப்போ வந்து எண்ணெயில் பொரிச்சிடலாம். கட் பண்ண ப்ரெட்டை ஆயில் ஊற்றிருக்கேன் சட்டியில். நல்லா சூடு வந்த பிறகு போடணும். சூடு வரதுக்கு முன்னாடி போட்டாக்கா ஆயிலெலாம் குடிச்சிடும். போட்ட பிறகு சிம்மில் வச்சிடணும். சீக்கிரம் கரிஞ்சிரும், அதனால் சிம்மில் வச்சிடணும். இந்த பாருங்கள், நான் சிம்மில் வச்சிட்றேன் பாருங்கள். பொறுமையாக வேக வைக்கணுங்க இதை. அப்போ தான் நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும் சாப்பிடும்போது.
ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ டிசைன் அழகாக இருக்கு பாருங்கள். எல்லாம் ரெடி பண்ணியாச்சு, எடுத்துகிட்டு வந்தாச்சு. கோவா ஸ்டெப்பிங்கை நடுப்புற வச்சிடலாம். நம்ம டிசைனுக்கு தகுந்த மாதிரி நம்ம வைக்கணும். இந்த வளைவுலாம் கரெக்டாக வர மாதிரி வைக்கணும். அப்போ தான் பார்க்க அழகாக இருக்கும். டிசைனுக்கு வெளியில் வரக்கூடாது, அந்த டிசைன் தெரியாது. மேலே ஒரு ப்ரெட் வச்சு கவர் பண்ணிடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருந்தது பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். மேலே கிரன்ச்சியாகவும் நடுப்புற ரொம்ப நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். வித்தியாசமான ஸ்வீட்டில் இருக்கும். அவ்வளோதாங்க. செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ஸ்கூல் விட்டு பிள்ளைங்களுக்கு கொடுங்க, ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. வேறு கெஸ்ட்டுங்களுக்கு இதே மாதிரி செஞ்சு கொடுங்க, வித்தியாசமாக இருக்குன்னு சாப்பிடுவாங்க. மேலே ஒன்று வச்சு அப்படியே கவர் பண்ணிடலாம்.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் போடுற வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.
எல்லாமே ரெடி பண்ணியாச்சுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள், திரும்ப திரும்ப செய்வீங்க.
இது பாருங்கள், நான் கத்தியால் வெட்டினதுங்க. பாக்ஸ் மாதிரி, சின்ன பாக்ஸ் மாதிரி.
மேலே க்ரன்ச்சியாக இருக்குங்க, கடிக்கும்போது வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்கும்.
டிசைன் மோல்டு இல்லைனாக்கா நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. மேலே க்ரன்ச்சியாக இருக்குங்க கடிக்கும்போது.
நடுப்புற ஸ்டஃபிங் நல்லா சாஃப்டாக தான் இருக்கும். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க டேஸ்ட்டு. ஸ்கூல் விட்டு பிள்ளைங்க வந்தாக்கா கொடுங்க, செஞ்சு கொடுங்க, ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. Thank you for வாட்சிங். Thank you for வாட்சிங்.